என்னை தாண்டி தொட்றா பார்க்கலாம். பழைய மோடியாக பிரதமர் போட்ட போடு நொடியில் நிகழ்ந்த அதிரடி!
jammukashmir முதல்கட்ட சட்டசபை தேர்தல் அமைதியான முறையில் நடந்து முடிந்திருக்கிறது. கடைசியாக 2014 சட்டமன்ற தேர்தல் நடந்தாலும் 2019ஆம் ஆண்டு 370 சட்டம் நீக்கப்பட்டு 5 ஆண்டுகளுக்கு பிறகு தேர்தல் நடப்பதால் அம்மாநில மக்கள் மிகுந்த எதிர்பார்ப்போடு தேர்தலை சந்தித்து வருகின்றனர். 370 சட்டம் நீக்கப்பட்டதால் மாநிலம் அடைந்த நன்மைகளை விளக்கி பாஜக ஒரு பக்கம் களமாடுகிறது. மறுபுறம் இந்தியா கூட்டணியின் jammukashmir மாநாட்டு கட்சி, காங்கிரஸ், CPM கட்சிகள் களமிறங்குகின்றன. இன்னொரு புறம் PDP உள்ளிட்ட பல கட்சிகள் போட்டியில் இருப்பதால் கடுமையான போட்டி நிலவி வருகின்றது. மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் முதல்கட்ட தேர்தல் முடிந்திருக்கிறது. இந்த முதல் கட்டத்தில் 24 தொகுதிகள் உள்ளடக்கிய 7 மாவட்டங்களில் தேர்தல் நடைபெற்றது. அதில் கிஷ்டுவார் மாவட்டத்தில் 80.14%, தோடா மாவட்டத்தில் 71.34% இப்படி அதிக சதவீதத்திலான வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக 61.11% வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. jammukashmirஇல் பாஜக ஏற்படுத்திய மாற்றத்தால் தான் வாக்குப்பதிவு அதிகமாக பதிவாகி இருக்கிறது. அரசாங்கத்தின் மீது வெறுப்பு இருந்தால் வாக்காளர்கள் வாக்களிக்க வர மறுப்பார்கள். ஆகையால் இப்படிப்பட்ட எண்ணிக்கையிலான வாக்குப்பதிவு பாஜகவிற்கு சாதகமாகவே அமையும் என வல்லுநர்கள் கருத்து கூறி வருகின்றனர். இப்படி இருக்க இரண்டாவது கட்ட தேர்தல் செப்டம்பர் 25ஆம் தேதியும் மூன்றாவது கட்ட தேர்தல் அக்டோபர் 1ஆம் தேதியும் நடைபெற இருப்பதால் கட்சிகளின் பிரச்சாரங்களும் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகின்றது. இந்த நிலையில் ஸ்ரீநகரில் பிரச்சாரம் செய்தார் பிரதமர் மோடி. அப்பொழுது பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், காங்கிரஸ், தேசிய மாநாட்டு கட்சி, PDP ஆகிய 3 கட்சிகளும் இந்த மாநில மக்களுக்காக எதுவும் செய்ததில்லை. 3 குடும்பங்களின் ஆட்சியால் பயங்கரவாதம் தலைவிரித்து ஆடியது. மக்களுக்கு எந்த நன்மையும் விளைந்தது இல்லை. மண்ணின் மைந்தர்களான காஷ்மீர் பண்டிட்டுகளை அவர்களது சொந்த மண்ணிலிருந்து விரட்டி அடித்தனர். இளைஞர்களை படிக்க விடவில்லை. காஷ்மீரில் பள்ளிகள் எரிக்கப்பட்டது. 2019க்கு பிறகு நிலைமை தலைகீழாக மாறியுள்ளது. இன்று இளைஞர்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்கின்றனர். புதிய பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் தலைசிறந்த கல்வி மையங்கள் இங்கு செயல்படுகிறது என்று பிற கட்சிகளை தாக்கியும் பாஜகவால் ஏற்பட்ட நன்மையும் பற்றி பேசினார். தொடர்ந்து பேசிய அவர், இங்கு பயங்கரவாதத்தை வேரறுப்பதும் அமைதியை நிலைநிறுத்துவதும் தான் என்னுடைய வாக்குறுதி. இது வாக்குறுதி மட்டுமல்ல, என்னுடைய லட்சியமும் தான். பயங்கரவாதத்திற்கு துணை போக யாரையும் விடமாட்டேன். இந்த மாநிலத்தை சீரழித்தவர்களின் கனவு ஒருபோதும் பலிக்காது என்று ஆவேசமாக வாக்கு கொடுத்தார். பின்னர் முதல்கட்ட தேர்தல் வரலாறு காணாத வகையில் பெருவாரியான மக்கள் வாக்களித்துள்ளனர். இளைஞர்கள், பெண்கள், முதியோர் என அனைவரும் ஜனநாயக கடமை ஆற்றியுள்ளனர். புதிய வரலாறு படைக்கப்பட்டுள்ளது. ஜனநாயக கடமையாற்றிய வாக்காளர்களுக்கு நன்றி என்றும் பேசியிருக்கிறார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.